சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வீடு தேடி வரும் ரூபாய் ஐயாயிரம் பொங்கல் பரிசு ரெடியாகி உள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஐயாயிரம் வழங்க திமுக தலைமையிலான தமிழக அரசு நிதித்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் டாப் தலைவர்கள் சிலர் நிதித்துறை தரப்பிடம் இது குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டமானது தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் அடுத்த வருடம் தமிழக சட்ட சட்டசபை தேர்தல் வரும் நிலையில் இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ரூபாய் ஐயாயிரம் ரொக்கமாக வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய, மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஐயாயிரம் பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு வழங்கப்படும் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கின்றன. இந்த முறை வெல்லம் வேண்டுமா என்ற கேள்வி உள்ளது. அதை பற்றி விரைவில் முடிவு எடுக்கப்படலாம். மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் pongal திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட்டுள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. ஆகையால் இருப்பினும் மாநிலத்தின் நிதி நிலை காரணமாக அதிகாரிகள் சவால்களை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் நிதி பற்றாக்குறை ஒரு பெரிய கவலையாக உள்ளது. மேலும் அரசு ஏற்கனவே பல நலத்திட்டங்கள், மானியங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கணிசமான நிதியை ஒதுக்கியுள்ளது. அதோடு மகளிர் உரிமைத் தொகையும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் இதுவரை நாற்பத்தி நான்கு லட்சம் பெண்கள் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்துள்ளனர். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் அனைத்தும் இந்த முகாம்களில் பெறப்படும் என முதல்வர் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தார். புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு வருவதாக துணை முதல்வர் தெரிவித்துள்ளார். நவம்பர் வரை இத்திட்டம் நடைபெறுகிறது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் அனைத்தும் ஆய்வு செய்யப்பட்ட பின்னரே பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். ஆகையால் நிதி நெருக்கடி பொறுத்தவரை இதனால் கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படும். இதற்கு இடையே பொங்கலுக்கு பணம் கொடுப்பது இன்னும் சிக்கலாக அமையும். இருப்பினும் உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவுகள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் மக்கள் ஆதரவை பெற வேண்டும் என்பதில் திமுக தலைமை உறுதியாக உள்ளது. இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டால் இரண்டு கோடிக்கும் அதிகமான ரேஷன் அட்டைதாரர்கள் பயனடைவார்கள். இதற்கு சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. பிற துறைகளில் இருந்து நிதியை மாற்றுவது அல்லது தற்காலிக பொருளாதார வழிகளை உருவாக்குவது போன்ற நிதி ஆதாரங்களை அடையாளம் காண விவாதங்கள் நடந்து வருகிறது. ஆகையால் அரசியல் பார்வையாளர்களின் கூற்றுப்படி, இந்த நடவடிக்கையானது இறுதி செய்யப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒரு நலத்திட்டமாகவும் அரசியல் ரீதியாக முக்கிய முடிவாகவும் இருக்கலாம். திமுக அரசு இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும், பண்டிகைக்கு நெருக்கமாக ஒரு அறிவிப்பு வெளியாகலாம் என்று உள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், பேன் கார்டு வச்சிருக்கீங்களா? டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் கடைசி தேதி. அதாவது பேன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் அதை ஆதார் கார்டுடன் இணைத்தே ஆக வேண்டும். அரசு வழங்கியுள்ள கடைசி வாய்ப்பு இதுதான். அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஆதார் எண்ணை பேன் எண்ணுடன் இணைக்க வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் உங்கள் பேன் கார்டு தானாகவே செயலிழந்துவிடும். பேன் கார்டை ஆதாருடன் இணைக்காவிட்டால் வருமான வரி தாக்கல் செய்வது, அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவது, வங்கிக் கணக்கு தொடங்குவது, முதலீடு செய்வது போன்ற முக்கிய நிதி பரிவர்த்தனைகள் அனைத்தும் தடைபடலாம். மத்திய நேரடி வரிகள் வாரியம் இந்த காலக்கெடுவை நிர்ணயித்துள்ளது. ஆகையால் இந்தியாவில் பேன் கார்டு என்பது அடையாள அட்டை மட்டுமல்லாமல் அனைத்து முக்கிய நிதி பரிவர்த்தனைகளுக்கும் அவசியமான ஒரு ஆவணமாகவும் இதை கருதப்படுகிறது. ஆகையால் ஆதாருடன் இணைக்காவிட்டால் வருமான வரி தாக்கல் செய்ய முடியாது, அரசு வழங்கும் பண பலன்களும் கிடைக்காது. வங்கி கணக்கு தொடங்குவது, மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வது, டிமெட் கணக்கு தொடர்பான பரிவர்த்தனைகள் செய்வது போன்ற அனைத்தும் நின்றுவிடும். ஆகையால் பேன் கார்டை ஆதாருடன் இணைப்பதற்கு வருமான வரி இணையதளத்திற்கு சென்று லிங்க் ஆதார் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து உங்கள் பேன் மற்றும் ஆதார் எண்களை உள்ளிட்டு ரூபாய் ஆயிரமானது கட்டணத்தை செலுத்தி கட்டலாம். இலவசமாக ஆதார் கார்டை பேன் கார்டுடன் இணைப்பதற்கான காலக்கெடு ஏற்கனவே முடிந்துவிட்டது. ஆகையால் பேன் கார்டை இணைக்காவிட்டால் அது செயலிழந்துவிடும். பேன் எண் ஆதார் எண்ணுடன் இணைப்பது மிகவும் எளிதானது. உங்கள் வீட்டிலிருந்தே சில நிமிடங்களில் இணைத்து விடலாம். முதலில் வருமான வரித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். முகப்பு பக்கத்தில் அல்லது உள்நுழைந்த பிறகு குயிக் லிங்க் பகுதியில் உள்ள லிங்க் ஆதார் என்ற விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். திரையில் தோன்றும் இடத்தில் உங்கள் பேன் எண் மற்றும் ஆதார் எண்ணை உள்ளிட வேண்டும். பின்னர் இ பே டேக்ஸ் என்ற விருப்பத்தை பயன்படுத்தி இணைப்புக்கான ஆயிரமானது கட்டணத்தை செலுத்த வேண்டும். கட்டணம் செலுத்தி சரிபார்க்கப்பட்ட பிறகு உங்கள் ஆதார் மற்றும் பேன் கார்டு வெற்றிகரமாக இணைக்கப்பட்டுவிடும். இணைப்பு முடிந்ததும் வருமான வரி இணையதளத்தில் உள்ள லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் என்ற விருப்பத்தின் மூலம் உங்கள் இணைப்பின் நிலையை நீங்கள் சரிபார்க்கலாம். உங்கள் பேன் கார்டு மீண்டும் செயல்பட தொடங்கியதும் உங்களுக்கு வர வேண்டிய பண பலன்கள் மற்றும் பிற நிதி பரிவர்த்தனைகள் உடனடியாக தொடங்கும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.